வணக்கம் தமிழ் மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த சூப்பரான சேலைக்கு முந்தானை எப்படி டிசைனாக பண்ணலாங்கிறது தான் பார்க்க போகிறோம். நார்மலாக தைக்கிற முந்தானையோட நீங்கள் இது மாதிரி தைச்சா நீங்கள் தாராளமாக நூற்றம்பது ரூபாய்க்கு மேலே இரநூறுபா வரைக்கும் கூட வாங்கலாம். வாங்க அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது சாதாரண இந்த ஒரு பட்டு சேரீ மாதிரி இருக்கா, இந்த சேலையில் நமக்கு வேண்டிய ப்ளவுஸை வெட்டிட்டு அந்த முந்தானை பக்கத்தை எடுத்துக்கோங்க. அதாவது ராங் சைடு வச்சு நம்ம எப்பவும் போல் இப்படி மடித்து தைச்சிட வேண்டியதுதான் முந்தானையோடைய ஓரத்தை. இது மாதிரி உங்களுக்கு வேண்டிய ஓரம் நீங்கள் மடித்து தைச்சதுக்கு அப்புறமா தான் அந்த ஸ்கேலப்பிங் இது நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த ஸ்கேலப்பிங் பண்ணணும்னா நீங்கள் பிக்கோ அடிக்க வேண்டாம், இது மாதிரி தைச்சாதான் அது கொஞ்சம் நீட்டாக இருக்கும். இப்படி தைச்சிட்டு கொஞ்சம் தான், இவ்வளோ அதிகமாகும். நான் நம்ம எப்பவும் தைக்கிற சேரீயோட இந்த அளவுக்கு நமக்கு எக்ஸ்ட்ரா தேவைப்படும். இது வந்து நம்மளோட விருப்பம்தான். நான் இந்த அளவுக்கு வச்சா போதும்னு வச்சுட்டு இது கொஞ்சம் பெருந்தையலாக ஒன்று அடிச்சுக்கிறேன். ஆனால் அது அடுத்தது பிரித்து எடுக்க போகிறோம், அதனால் கொஞ்சம் பெருசாக தையல் வச்சுக்கிறேன். இது மாதிரி ஒரு தையல் இப்படி திருப்பி அடிச்சுக்கோங்க. முந்தானை அடித்து முடிச்சுட்டு இந்த பக்கத்தில் அதுக்கப்புறம் இப்படி ஒரு மூடியை எடுத்திருக்கேன் நான். எனக்கு இப்படி இந்த அகலம் போதுன்றதால நான் இதை எடுத்திருக்கேன். இந்த ஆஃப் சர்க்கிள் வரைகிறது அந்த முந்தானை பாருங்கள், அந்த துணி அடிச்சிருக்கோம்ல அதுக்கு கீழ்ப்பக்கம் மட்டும்தான் வரணும், தையலை விட்டு கீழே இருக்க மாதிரி. இந்த அளவுக்கு அடித்தா போதும் சாரிக்கு. அவ்வளோ பக்கம் பக்கமாக காயின் ஒன் ருபி காயின் வச்சு போடுற அளவுக்கு வேண்டியது இல்லைன்றதால நான் இதை இப்படி அடிச்சிருக்கேன். இல்லை எனக்கு அது சின்ன சின்னதாக தான் வேணும் நீங்கள் விருப்பப்பட்டால் அது மாதிரி சின்ன சின்னதாக ஒன் ருபி காயினோ இல்லை அதை விட பெருசோ நீங்கள் அந்த சர்க்கிளை வச்சு நீங்கள் வரைஞ்சிக்கலாம். நான் இப்படி ஒரு பாட்டில் மூடியை வச்சு நான் இதில் இப்படி வரைஞ்சிருக்கேன். இது மாதிரி ஃபுல்லாக நம்ம வரைஞ்சி முடிச்சிடுறோங்க. வரைஞ்சி முடித்ததுக்கப்புறமா இந்த அந்த வரைஞ்சிருக்க அந்த கோடு இருக்கு இல்லையா, அந்த கோடு மேலேயே தான் நம்ம தைக்க போகிறோம். என்னுடைய சேனல் டைலரிங் மட்டும் இல்லை, டெம்பிள், டிஏஒய், ஸ்டோரிஸ் இப்படி நிறைய இருக்குது. நீங்கள் ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள், உங்களுக்கு வேண்டியதை நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இந்த முந்தான பகுதி முழுசுமாக நம்ம வரைஞ்சி முடிச்சுட்டு அது மேலே அப்படியே ஒரு தையல் போட்டுக்கிறேன். தெரியுதுங்களா? எப்படி வரைஞ்சனோ அதுக்கு மேலேயே அப்படியே மெதுவாக தைச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இதை கட் பண்ணணும். இப்படி கட் பண்ணும்போது அந்த கார்னர் வருது இல்லைங்களா, அந்த ஒரு ஸ்கேலப் முடிஞ்சு இன்னொரு ஸ்கேலப் ஆரம்பிக்கிற இடத்த கரெக்டாக அந்த பாயிண்ட் வரைக்கும் நம்ம துணியை வெட்டி கொடுக்கணும். அப்படி வெட்டும்போது தையலில் படாமல் வெட்டுங்க. அங்கங்கே இந்த மாதிரி க்ரச் பாயிண்ட் கொடுத்தா தான் ஈஸியாக இப்படி திரும்பும். திரும்பினதுக்கப்புறமா நம்ம அந்த தையலை பிரித்து எடுத்துகிட்டு திருப்பிட்டு இப்படி அயன் பண்ணிக்கணும். அதாவது பெருந்தையல் போட்டிருக்கோம் இல்லையா, அது அயன் பண்ணும்போது தாங்க அது கரெக்டாக அந்த ஷேப்புக்கு நமக்கு படிஞ்சு வரும். இப்படி அயன் பண்ணி முடிச்சுட்டு இது மேலே நான் ஒரு தையல் போட போகிறேன். அது கார்னரில் வரா மாதிரி ஒரு தையல் போட்டிருக்கேன். ஒரு தையலுக்கு பதிலாக ரெண்டு தையல் கூட போடலாம். ஒன்று போட்டு முடிச்சுட்டு திரும்ப கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இன்னொரு தையல், அது நம்ம விருப்பம்தான். இதோ இப்போ நான் போடுறேன் இல்லையா, இந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். இல்லை ஒன்றோட வேணும்னாலும் அப்படியே கூட விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த ஸ்கேலப்பிங் முந்தான எட்ஜு ரொம்ப நீட்டாக நமக்கு கிடச்சிரும். தெரியுதுங்களா உங்களுக்கு இதில் பார்க்குறதுக்கு? இதுக்கப்புறம் நான் இதில் இந்த பாசியை வச்சு தைக்க போகிறேன். அதாவது கீரை பாசின்னு சொல்லுவாங்க இல்லையா, சின்ன பாசி, சுகர் பீட்ஸ், அது மாதிரி ரெண்டு மூணு வச்சுட்டு இந்த பெரிய பாசி ரெண்டு மூணு வைக்கிறேன். இது நான் காப்பர் கலர் வச்சுருக்கேன். இந்த சேரீயில் அந்த ஜரி வர்றதால் அதுக்கு மேட்ச் பண்ணி நீங்கள் இதில் கலர் கலராகவும் கிடைக்கிது, இல்லை கோல்டன் வேணும் பார்டருக்குனாலும் அப்படியும் வச்சுக்கலாம். அதெல்லாம் நம்ம விருப்பம் தாங்க. இந்த ஹேங்கிங்ஸு அதே திலகம் ஷேப்பில் கூட கிடைக்குது. அது மாதிரி நீங்கள் வச்சு இதை தைச்சிக்க வேண்டியதான். நான் வந்து கொஞ்சம் கீழே அந்த சுகர் பீட்ஸ் கொஞ்சம் வச்சுட்டு மே கீழே அந்த பீட்ஸு ரெண்டு வச்சுருக்கேன். ரெண்டா மூணா எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இப்படி வச்சு தைச்சிட்டு பே அதனுடைய ராங் சைடு வந்து நல்லா முடிச்சு போட்டுக்கோங்க. இப்படி தைக்கிற நூல் வந்து நான் வந்து ரெண்டு நூலாக கோத்துருக்கேன். இல்லை ரெட்டையாக கோத்து நாலாக கூட வச்சுக்கலாம். நமக்கு அந்த பீட்ஸ் எவ்வளோ பெரிய சைஸுன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி இதை பண்ணிக்க வேண்டியதுதான். மிச்சம் இருக்கிறது அப்படியே தைச்சிட்டே வந்து இப்போ அடுத்த பீட்ஸ்க்கு போகிறேன். தெரியுதுங்களா? ரொம்ப அழகாக இருக்கும் இது பார்க்குறதுக்கு. நம்ம எப்பயும் குஞ்சம் போட்டு போர் அடிச்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி வச்சு தைச்சி பாருங்களேன், அழகாக இருக்குங்க. இப்போது இதுக்கு மேட்சாக ப்ளவுஸ் நான் எப்படி தைச்சிருக்கேன்னா, நான் ஸ்லீவுக்கு மட்டும் இந்த டிசைன் வரா மாதிரி வச்சுருக்கேன். இந்த முந்தானையில் இருக்கிற டிசைன் அப்படியே ஸ்லீவுக்கு வரும். அது பாருங்கள், இந்த ஸ்லீவில் இவங்க வந்து நெக் டிசைன் ஒன்றும் வேண்டான்னாங்க. அதனால் நெக்குக்கு ப்ளைனாக வச்சுட்டு கைக்கு மட்டும் இப்படி டிசைன் வச்சுருக்கேன். இதுக்கு கைக்கு வைக்கிறதுக்கு நான் பேப்பர் கான்வேஸில் வரைஞ்சிருக்கேன். அதை விட கொஞ்சம் ஹாஃப் சர்க்கிள் கம்மியான ஹாஃப் சர்க்கிள் வச்சு அதை இப்படி லைனிங் மேலே வச்சு அயன் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணி திருப்பிட்டோம்னா நமக்கு அதே டிசைன் இதுக்கு வந்துடும். அது இதெல்லாம் ரீல்ஸில் ரொம்ப வந்துக்கிட்டே இருக்குது இப்போது. இது மாதிரி இருக்கே, இது எப்படி கஷ்டமோ தைக்கிறதுக்கெலாம் நீங்கள் நினைக்க வேணாம். சூப்பராக இது மாதிரி ஃபாலோ பண்ணி அழகாக தைச்சிடுங்க. இது பாருங்கள், இது ஜஸ்ட் இப்படி ஒரு ஜிக்ஸாக் பண்ணியிருக்கேன். அதே மெத்தடில் முந்தானை அடிச்சுட்டு இந்த ஜிக்ஸாக் அடிக்கணும். எனக்கு ஸ்கேலப்பிங் வரைய கஷ்டமாக இருக்குது அப்படின்றவங்க இந்த மாதிரி மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். மோஸ்ட்லி இப்போ ட்ரெண்டிங்காக இந்த மாதிரி திக்கான சேரீ தானே வருது. இந்த சாரீக்கெலாம் இது மாதிரி நீங்கள் ஸ்கேலப்பிங்கோட ஈஸியாகவும் இருக்கும் உங்களுக்கு. இது மாதிரி அடித்து அதேமாரி தான் அந்த எக்ஸஸ்லாம் நம்ம கட் பண்ணி அயன் பண்ணிவிட்டு இந்த எட்ஜில் தைச்சிடணும்.
அதை விட இது ஈஸியாக இருக்கும் பிகினர்ஸ்க்கு. இப்படி தைச்சி முடிச்சிட்டேன்னா இப்போ இதில் அந்த மணி வைக்கலை, அதே மாதிரி இதுக்கு வச்சா நல்லா இருக்காது இல்லையா? அதனால் இந்த மாதிரி காசு கிடைக்குது இல்லையா, அந்த காசு தான் இதில் வைக்க போகிறேன். கோ ஒவ்வொரு இதுலேயும் ஓரத்தில் வைக்கலாம். அப்படி இல்லை இன் பிட்வீனில் வருது இல்லையா, இந்த ரெண்டு ஜிக்ஸாக்குக்கு நடுவில் இதை காமிச்சிருக்கேன் பாருங்கள், இந்த மாதிரியும் வச்சு தைக்கலாம். இதை அப்படியே வச்சு தைக்காமல் இது கூட ஒரு பீட்ஸ் மாதிரி கூட கோர்த்துட்டு வைக்கலாம். நம்ம விருப்பம் தாங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் எல்லாம் எது அழகாக இருக்குன்னு நமக்கு தோணுதோ அது மாதிரி நீங்கள் வச்சு இந்த இதை ஃபினிஷ் பண்ணலாம். நான் வந்து இதை வந்து ரெண்டுத்துக்கும் இன்பிட்வீனில் வரா மாதிரி தான் தைச்சிருக்கேன். ஜஸ்ட் அப்படியே ஒரு த அந்த காசை வச்சு தைச்சிருக்கேன். தெரியுதுங்களா உங்களுக்கு? இதில் அவுட் ஆஃப் ஃபோக்கஸில் போயிடுச்சு. இப்போ இந்த வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். இதுக்கு இதே மாதிரியே ஸ்லீவுக்கு கை வச்சு ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் இது வரைக்கும் இந்த சேனல் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், அப்படியே கமெண்ட்டும் எழுதுங்க. இந்த தீபாவளிக்கு இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த சேனல் பார்த்ததுக்கு மிக்க நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா?